அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக டிஆர்பியில் சன் மற்றும் விஜய் டிவி சீரியல்களுக்கு இடையே தான் கடும் போட்டி நிலவும். அதிலும் விஜய் டிவியில் டாப் சீரியலாக பார்க்கப்படும் நாடகம் இப்போது 3 வருடம் வெற்றிகரமாக நிறைவடைந்து 4வது வருடத்தில் காலடி வைத்திருக்கிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் துவங்கப்பட்ட பாக்கியலட்சுமி சீரியல் இப்போது 1000 எபிசோடுகளை எட்டி சாதனை படைத்திருக்கிறது. இல்லத்தரசிகளின் போராட்டத்தை அப்படியே காட்டக்கூடிய பாக்கியலட்சுமி சீரியல் கடந்த 3 வருடங்களாக ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. 50 வயதில் கோபி தனது முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு கல்லூரி காதலி ராதிகாவை கரம் பிடித்த போதெல்லாம் இதன் டிஆர்பி எகிறியது. இருப்பினும் ஒரே வீட்டில் சக்காளத்தி சண்டையை வைத்து சில காலம் உருட்டப்பட்ட பாக்கியலட்சுமி சீரியல் இப்போது விறுவிறுப்பான கதைக்களத்துடன் நகர்கிறது. பாக்கியாவின் 2 மகன்களின் வாழ்க்கையில் சூனியக்காரர்கள் கணேஷ் மற்றும் மாலினி இருவரும் குழப்பத்தை உண்டு பண்ணுகிறார்கள். இவர்களை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் பாக்கியாவும் திணறுகிறார். இருப்பினும் தற்சமயம் பாக்கியலட்சுமி சீரியல் குழுவினர் 1000வது எபிசோடில் அடியெடுத்து வைப்பதால் கேக் வெட்டி கொண்டாடிய புகைப்படத்தை இணையத்தில் வெளியிட்டு ரசிகர்களுக்கு தங்கள் நன்றிகளை தெரிவித்துள்ளனர். அதிலும் சோத்து முட்டை இனியா 4 வருடத்திற்கு முன்பு இதே நாளில் இனியா கேரக்டரில் ஆடிஷனுக்காக வந்தபோது எடுத்த புகைப்படத்தையும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.